Welcome to Sirias garden. திருக்குறள் அதிகாரம் 118 கண்விதுப்பழிதல் பற்றி பார்க்கலாம். குறள் 1171. கண்டாம் கலுழ்வ தெவன் கொலோ தண்டா நோய் தாங்காட்ட யாங் கண்டது. பொருள்: கண்கள் செய்த குற்றத்தால் தானே காதல் நோய் ஏற்பட்டது. அதே கண்கள் அந்த காதலரை காட்டுமாறு கேட்டு அழுவது ஏன்? குறள் 1172. தெரிந்துணரா நோக்கிய உன் கண் பரிந்துணராப் பைதல் உழப்ப தெவன். பொருள்: விளைவுகளை உணராமல் மயங்கி நோக்கிய மைவிழிகள் இன்று காதலரை பிரிந்ததால் துன்பமுறுவது தம்மால்தான் என அறியாமல் தவிப்பது ஏன்? குறள்: கதுமெனத் தாநோக்கித் தாமே கலுழும் இதுநகத் தக்க துடைத்து. பொருள்: தாமாகவே பாய்ந்து சென்று அவரை பார்த்து மகிழ்ந்த கண்கள் இன்று தாமாகவே அழுகின்றன. இது நகைக்கத்தக்க ஒன்றாகும். குறள் 1174. பெயலாற்றா நீருழந்த உன் கண் உயலாற்றா உய்வில் நோய் என் கண் நிறுத்து. பொருள்: தப்பிப் பிழைக்க முடியாத தீராத காதல் நோயை எனக்கு தருவதற்கு காரணமான என் கண்கள் தாமும் அழ முடியாமல் வற்றி போய் விட்டன. குறள் 1175. படலாற்றாப் பைதல் உழக்கும் கடலாற்ற காம நோய் செய்த வென் கண். பொருள்: கடல் கொள்ளாத அளவுக்கு காதல் நோயை உருவாக காரணமாக இருந்த என் கண்கள் இப்போது தூங்க முடியாமல் துன்பத்தால் வாடுகின்றன. குறள் 1176. ஓ இனிதே எமக்கிந் நோய் செய்த கண் தாம் இதற் பட்டது. பொருள்: ஓ, என் காதல் நோய்க்கு காரணமான கண்கள் என்னைப் போலவே வாடி வருந்துகின்றன. இது எனக்கு மகிழ்ச்சியே. குறள் 1177. உளந்துளந் துள்நீர் அருக விளைந்திளைந்து வேண்டி அவர்கண் டக்கண். பொருள்: அன்று விரும்பி நெகிழ்ந்து காதலரைக் கண்ட கண்கள் இன்று உறக்கமில்லாத துன்பத்தால் வருந்தி வருந்தி கண்ணீரும் அற்றுப் போகட்டும். குறள் 1178. பேணாது பெட்டார் உளர்மன்னோ மற்றவர் காணா தமைவில கண். பொருள்: உள்ளத்தால் என்னை விரும்பாமல் வாயால் மட்டுமே விரும்பியவர் நன்றாக இருக்கட்டும். ஆனால் அவரைக் காண முடியாமல் என் கண்கள் தூங்காமல் இருக்கின்றன.
குறள் 1179. வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆரஞ்சர் உற்றன கண். பொருள்: இன்னும் வரவில்லையே என்பதாலும் தூங்குவதில்லை, வந்துவிட்டாலும் பிறகு தூங்குவதில்லை. இப்படி ஒரு துன்பத்தை அனுபவிப்பதை காதலர்களின் கண்களாகத்தானே இருக்க முடியும். குறள் 1180. மறைபெறல் ஊரார்க்கு அரிதென்றால் எம்போல் அறைபறை கண்ணாரகத்து. பொருள்: அடிக்கப்படும் பறை போன்று மனதுள் இருப்பதை அழுது வெளியே காட்டிவிடும் எம் போன்ற பெண்களின் ரகசியத்தை அறிந்து கொள்வது இவ்வூரில் இருப்பவருக்கு எளிது. அடுத்த வீடியோவில் அதிகாரம் 119 பசப்புறு பருவரல் பற்றி பார்க்கலாம். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.